Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. தம் தமிழ் நண்பர்களுக்கு திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? சில பேர் இந்த வீடியோவை வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம். ஏன்னா நமது வீடியோ rasi palangal ஒரு நாள் முன்னதாகவே நம்ம பதிவிட்டுட்டு வருகிறோம். நேயர்களின் விருப்பத்திற்கேற்ப ஒரு நாள் முன்னதாகவே நமது rasi palangalai வெளியிட்டு வருகிறோம் நண்பர்களே. அந்த டவுட் சில பேருக்கு வரலாம், அதுக்காக சொல்லிட்டேன். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, உங்களது காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையும் பொதுவான நமது தனித்துவமான rasi palangal மூலமாக இந்த வீடியோ எல்லாம் பார்க்க போறோம் டீட்டெயிலாக. ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு மேலே ஐ பட்டன்ல லிங்க் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலான் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நலனையும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இதை முயற்சித்து பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸாக இருக்குங்கிறது எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஐந்து கூடிய சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இது தவிர இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் புதனுடன் இணைந்து காணப்படுகிறார். இது தவிர ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல மிகச்சிறப்பான வகையில் கிரக அமைப்புகளுக்கு வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு உங்களது பேச்சு திறமை கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்குங்க. உங்க பேச்சுக்கள் எதுவானாலும் அதற்கு ந- தகுந்த மதிப்பு மரியாதை எல்லாமே கூடுங்க. உங்களுடைய பேச்சு சரின்னு ஆமோதிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களை எதிர்த்து பேசாதவர்கள் கண்டிப்பாக நிறைய பேர் இன்னைக்கு இருப்பாங்க. அதை கண்டு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. நாவன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களை நீங்களே வந்து கவனிச்சுக்கணும் அப்படின்றது கண்டிப்பாக அதுவும் ஒரு பொது நலன் தான். ஸோ உங்களை நீங்க முதல்ல கவனிச்சுக்கணுங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு குறுக்கே இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய தேவைகளை உங்களால் நிறைவேற்றி வைக்க முடியுங்க. மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்த முடியும். ஸோ உங்களை நீங்க பார்த்துக்கிற அந்த சுயநலத்திலும் ஒரு பொதுநலம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது அசையா சொத்துக்களை விற்பதற்கு கண்டிப்பாக நல்ல உகந்த நேரம், நல்ல விலைக்கு அது போகுங்க. எனவே இன்றைய தினம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது அதிக லாபத்தை தரும். குடும்ப உறுப்பினர்களுடனும் மற்றும் நண்பர்களுடனும் நீங்கள் ஜாலியாக மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில புதிய கணைகள் உங்கள் மீது தாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் ரொம்ப அருமையாக இருக்கிறது. உங்களுக்கு முழு மகிழ்ச்சி, முழு ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு புதிய புதிய ஐடியாக்கள் பாசிட்டிவாக உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் அதற்கு நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. மேலும் இந்த ரெஸ்பான்ஸ் மூலமாகவே உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை அமையுங்கிறதுனால வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது, தகுந்த ரியாக்ஷன் பண்றது தான் உங்களுடைய வெற்றிக்கான சாவியாக அமையும். எனவே அந்த திறவுகோலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்களும் உங்களது மனம் கவர்ந்த காதலரும் ஒன்றாக அமர்ந்து அதிகமான பொழுதை கழித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல பலன்கள் காத்திருக்குங்க. அலுவலக பணிகள் சம்பந்தமாக, உங்க வியாபாரம் சம்பந்தமாக நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம் நண்பர்களே. நண்பர்களிடம் நீங்கள் சாமர்த்தியமாக பேசி உங்களது காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறது. இன்றைய தினம் சக பணியாளர்களிடம் உங்களுடைய ஐடியாக்களை, உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நல்ல நண்பர்களே. அலுவலக பணிகள் அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பாக அமையும். நீங்கள் பேசுறதுக்கான மதிப்புகள் அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு லக்கான ஒரு நாள் இன்னைக்கு. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கல்வியில இருக்கு. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. திருமண முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. நீங்களும் உங்களது வாழ்க்கை துணையும் ஒன்றாக அமர்ந்து மிகச்சிறப்பாக காதல் மொழி பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் புதுசாக வீடு வாங்குவது, அசைய சொத்துக்கள் வாங்குவது போன்ற எண்ணங்கள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அதுல கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா லாபகரமாக அமையும். தன வரவுகளை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு நட்புறவுகள் மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உறவினர்கள்ட்ட கொஞ்சம் பொறுமையா நடந்துக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய பணிகள் என்னங்கிறத நீங்க லிஸ்ட்டை போட்டு அதை ஒவ்வொன்றாக இன்னைக்கு முடிக்கலாம். அதற்கு நல்ல தருணம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. உங்களது பூர்வீக பாட்டனார் சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதன் வழியாக உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக இருக்கிறது. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்க ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறதுனால பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதை மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் கிரே கலர் உங்களுக்கு அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக அமையுங்க. புதிதாக நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைக்கு அமையும். இறை வழிபாடுகள் தலங்களுக்கு நீங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு சிறப்பான மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. நல்ல வாய்ப்புகள் அதற்காக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளுங்க. உங்களுக்கு நட்பு மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆதாயமான சூழ்நிலை தான் இருக்கு நண்பர்களே. உதாரணத்துக்கு உங்களுடைய பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை நீங்க முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நன்மைகள் இன்னைக்கு காத்திருக்கிறதுனால எல்லா விதமான பெண்டிங் வேலையும் இன்னைக்கு முடிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக அதில் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையும். எனவே அது சம்பந்தமான முயற்சிகளை, அது சம்பந்தமான காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்தலாம். நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் பணத்தை புதுசாக சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்கள் சிந்தனை இருந்து அது குறித்து அதிகமாக இருக்கலாம். இன்றைய தினம் புதிய வீடு வாங்குறது தொடர்பான விஷயங்கள்ல நிதானம் தேவைங்க. கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். உங்களுக்கு எதிரான போட்டிகள் இன்னைக்கு நிறைய இருக்கும். எல்லாத்தையும் உங்களால் சாமர்த்தியமாக வெற்றிகளை பெற எதிர்கொண்டு வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால போட்டிகளை சமாளிக்க சிந்தித்து செயல்படுங்கள். வெற்றிகள் உண்டு. அதிகமான ஒரு நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் உங்களது சிந்தனை வளம் மூலமாகவே அமைகிறதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.